நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் நகை கடன் தள்ளுபடி பற்றிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். கூட்டுறவு அமைப்புகள் மூலமாக மக்களுக்கு அரசு கடன் உதவிகளை வழங்கி வருகிறது. கடன்கள் காரணமாக மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளும் பொழுது கடன்களை ரத்து செய்வதன் மூலமும் அரசு உதவுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னர் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டபடி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிலவரப்படி கூட்டுறவு நிறுவனங்களிலிருந்து ஒரு குடும்பத்திற்கு ஐந்து சவரன் வரையில் நிலுவையில் இருக்கக்கூடிய நகை கடன்களில் தோராயமாக ஆறாயிரம் கோடியை தள்ளுபடி செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டார். அதன்படி பதினொன்று புள்ளி ஏழு லட்சம் பயனாளிகளுக்கு நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு கோடி மதிப்புள்ள தள்ளுபடி சான்றிதழ்கள் அவர்களின் அடமானங்களுடன் வழங்கப்பட்டுள்ளன. நகைகளும் திருப்பி அனுப்பப்பட்டன. கூட்டுறவு சங்கங்கள் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கிய கடன்களில் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிலவரப்படி நிலுவையில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு புள்ளி எட்டு கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட அறிவிப்பினை வெளியிட்டிருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாங்கப்பட்டிருக்கக்கூடிய நகை கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நகை கடன்களை தள்ளுபடி செஞ்சாங்க. நகை கடன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக வாங்கப்பட்ட நகை கடன்களை தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுலையும் இதே போல அறிவிப்பு வெளியாகணும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.